அர்ப்பணிக்கணும். ஆனால் நம்மளை நம்மளை அர்ப்பணிக்கிறதும் கிடையாது. ஆனால் சிவன் எனக்கு அது பண்ணல இது பண்ணல அப்படின்னு சிவனை நம்ம குறை சொல்ல தான் ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல சிவன் கோவிலுக்கு சென்று நம்ம எப்படிலாம் வணங்கணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு முறையும் கூட தெரியாமல் இருக்கும். சிவன் கோயிலுக்கு நீங்கள் உள்ளே போறீங்கன்னா முதல்ல நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, விநாயகரை வணங்குங்க. விநாயகர் பெருமானை வணங்கின பிறகு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபட்டு நந்தி பகவானோட அனுமதி பெற்ற பிறகு நந்தி பகவானோட அனுமதியோட மட்டும்தான் நீங்கள் சிவனை வணங்கணுமே. யாருமே இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நந்தி வணங்குறதே கிடையாது. நேராக லைனில் போய் நிற்கிறாங்க, நேராக போய் கருவறை கிட்ட போய் சாமி கும்பிட்டு வராங்க. இப்படி சாமி கும்பிடும்போது அதற்கான பலனே இருக்காது. நந்தி பகவான் சிவபெருமான காவல் காக்கக்கூடிய தெய்வம். நம்ம நந்தி கிட்ட முழு அனுமதி வாங்கின பிறகுதான் சிவ தரிசனமே மேற்கொள்ளும். இந்த மாதிரி முறைப்படி நம்ம பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு சரியாக இருக்கும். ரெண்டாவது, சிவன் கோயிலுக்கு போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான ஒருத்தர் வராரு, இல்லை ஒரு உங்களை விட உயர்வான ஒருத்தர் வராரு, இல்லை வயசில் பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்கள நம்ம அங்கே கையெடுத்து கும்பிட்றது, இல்லை காலில் விழுந்து